Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னை நான் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை லூக்கா புஸ்தகம் 16வது அதிகாரம் 13வது வசனம். எந்த ஊழியக்காரனும் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களாலே கூடாது என்றார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த நாள தேவன் வசனத்துல என்ன தந்திருக்காரு நமக்கு? ஹல்லேலூயா. இரண்டு பேருக்கு ஊழியம் செய்யக்கூடாதுன்னு. அப்படின்னா இந்த உலக வேலை காரியமா நம்ம சொல்லுவோமே, ஒரே நேரத்துல நம்ம ரெண்டு பேருக்கு வேலை செய்ய முடியுமா? முடியாது. அப்படிதானே? அப்படின்னா நம்ம ரெண்டு பேருக்கும் செய்யறோம்னா ஒரு ஆள இவங்களை பொய் சொல்லிட்டு அவங்கள்ட்ட உண்மையா இருப்போம், இல்ல அவங்கள்ட்ட பொய் சொல்லிட்டு இவங்கள்ட்ட உண்மையா இருக்கணும். அப்படிதான் செய்ய முடியும். ஏன்னா சாதா ஒரு ஆட்டோ டிரைவர் எடுத்துக்கோங்களேன். ஒரு ஆட்டோ டிரைவர் தான் ஏதோ வண்டி ஓட்டுறவங்க, அவங்க சொல்லுவாங்க, ஒரு ஆள்கிட்ட பேசஞ்சரை கூப்பிட்டோன்னு சொல்லுவாங்க, நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்போ பேசஞ்சர் இன்னொரு பேசஞ்சர் பின்னால வண்டியில இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னால ஒரு 7-8 பேர் ஃபோன் பண்ணிடுவாங்க, எப்போ வருங்க பிரதர்னு. அப்ப அவங்க சொல்லுவாங்க, இப்போ வந்துடுவேன், இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுவேன், இன்னும் ஒரு 15 நிமிஷத்துல வந்துடுவேன், அரை மணிக்கூர்ல வந்துடுவேன், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அப்படிதானே? தேவ பிள்ளைகளே, எந்த ஒரு வேலை எடுத்தாலும் என்னால முடியும் முடியாது அதை மட்டும் தான் சொல்லுவேன். இப்ப நான் ஒரு பேசஞ்சரை நான் கூட்டிட்டு போறேன், அதனால எனக்கு வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும், முக்கால் மணி நேரம் ஆகும், ஒருவேளை ஒரு 15 நிமிஷம் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மெய். அதுக்கு தாண்டி போறதெல்லாம் பொய்யா தான் வரும். அப்படிதானே? அதே போல நம்ம ஒரு வீட்டு வேலைக்கு போறோம், ஒரு வீட்டுல வேலை செய்யணும். அப்போ நம்ம ரெண்டு வீட்டுல வேலை செய்வோம் நம்ம சொன்னா எப்படி செய்ய முடியும்? ஒரு வீட்டுல வேலை செஞ்சா அதே வீட்டுல நம்ம செய்ய முடியும். இன்னொரு ஓனர் சொல்றாரு என் வீட்லயும் வேலை செய்யணும்னு சொன்னா நம்ம உங்க வீட்லயும் நான் வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு ரெண்டு நேரம் எப்படி அங்கேயும் இங்க மாறி மாறி செய்ய முடியுமா? ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அதே போல ஸ்கூல்ல இருக்கிறோம், ஸ்கூல்ல உள்ள டீச்சர்ஸ்க்கு என்ன செய்யறோம்? நம்ம டீச்சர்ஸ் பாடம் எடுக்கிறாங்க, காலேஜ்ல பாடம் எடுக்கிறாங்க, அங்க உண்மையா இருக்கிறோமா? ஹல்லேலூயா. அங்க தேவ பிள்ளைகளை என்ன செய்யணும்? அவங்களுக்கு கீழ்ப்படியணும். அவங்களுக்கு மட்டும் கீழ்ப்படிய நேரத்துல நம்ம சிந்தனைகள்லாம் படிக்கக்கூடிய நேரத்துல சிந்தனைகளை என்ன செய்யணும்? சினிமா சிந்தை, சீரியல் சிந்தனை மாறுமா? இல்ல. நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரே சிந்தை தான் இருக்கும். என்ன சிந்தை? படிக்கிற சிந்தை. டீச்சர்ஸ் சொல்லி கொடுக்கறத அப்படியே காதுல கேட்கணும், அதை மெமரியில ஏத்தணும். நம்ம டெஸ்ட் வரும்போது நம்ம என்ன செய்யணும்? பெஸ்ட் மார்க் வாங்கணும். அப்படிதான் நல்ல தரமான பிள்ளைகளுக்கு வரும். ஆனா அந்த அப்படி தரம் இல்லாத பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில என்ன சம்பவிக்கும்? அது வாழ்க்கை முழுவதும் ஏதாச்சும் சினிமா சீரியல் ஏதாச்சும் மைண்ட்ல வந்து அந்த படிக்கிற அந்த தன்மை அது வாழ்க்கைக்கு போயிடும். காரணம் என்னன்னா கீழ்ப்படியாத சுபாவம், முரட்டாட்ட சுபாவம், சுயநலம் என்கிற சுபாவம் பிள்ளைகளோட வாழ்க்கையில இந்த நாட்களை ஏறுது. அதே மாதிரி பெற்றோர்களை பாருங்க, நீங்க உங்க புருஷர்களுக்கு நீங்க உண்மையா இருக்கிறீங்களா? மனைவிகளும் உங்க வயசு புருஷர்களும் உங்க மனைவிகளுக்கு உண்மையா இருக்கிறீங்களா? தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல அநேக இடங்கள்ல உண்மை இல்லாத ஊழியக்காரங்க மாதிரி. எப்படின்னா வாழ்க்கையில உண்மையே இல்லை.
ஏன்னா புருஷர் வந்து ஒரு போன் பண்றோம், எங்க இருக்கீங்கன்னு கேட்டா என்ன சொல்லணும்? எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டா நான் கடையில நிக்கிறேன், இல்ல ஒர்க்ல இருக்கேன், ஏதாச்சும் உண்மையை சொல்லணும். இல்ல நான் இப்ப பக்கத்துல வந்துட்டேன், இல்ல நான் இந்த ஒர்க்கு இது இந்த ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இருக்கேன், நான் இப்போ வந்துருவேன். உண்மையை சொன்னா பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு பொய் சொன்னா 9 பொய் சொல்லணும் மறைக்கிறதுக்கு. ஆனா உண்மையை சொன்னா உண்மையான மனைவியா இருந்தா உண்மையா தான் சொல்லுவாங்க, உண்மையான புருஷனா இருந்தா உண்மையை சொல்லுவாங்க, உண்மையான தாத்தா பாட்டி, உண்மையான பிள்ளைகள் என்னைக்குமே உண்மையை தான் சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. அப்படிதானே? நீங்க உண்மை உள்ளவங்களா இருக்கிறீங்களா? இந்த பிள்ளை ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது முடியாதுன்னு சொன்னா, நீங்க ஒரு படகுல போறீங்க, ரெண்டு வள்ளம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மீனவர்களுக்கெல்லாம் தெரியும், ரெண்டு வள்ளம் பீச்சில் இருக்குது. ரெண்டு வள்ளத்துல நீங்க கால் வச்சீங்கன்னா என்ன ஆகும்? ஒரு அலை அடிக்கும் போது ரெண்டு காலும் அலை அடிக்கும் என்ன செய்யணும்? அந்த வள்ளம் ரெண்டு திசையில போவோம், நம்ம கடலுக்கு உள்ள போயிரும். இல்லைன்னா காலு மறிஞ்சு இப்படி கீழே விழுந்து அடிபடும். உலகத்துல எங்க போனாலும் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. நம்ம ஒரு எஜமானுக்கு தான் ஊழியம் செய்யணும். எந்த வேலைக்காரனும் ரெண்டு இடத்துல ஒரே நேரத்துல வேலை செய்ய முடியாது. ஒருவேளை அப்படிப்பட்ட வேலைகள் இருக்கா எனக்கு தெரியாது. தெரிஞ்ச அளவுல ஒரு வீட்டுக்கு விசுவாசமா இருக்கணும்னா அந்த வீட்டுக்கு மட்டும்தான் நம்ம வேலை செய்யணும். அது எல்லா இடத்துலயும் நான் உண்மையா இருக்கணும்னா அது முடியாத காரியம். ஒரு வீட்டுல நீங்க வீட்டுல இருக்கிறீங்க, ஒரு புருஷனா இருக்கிற மனுஷனுக்கு என்ன வேலை? மனைவிக்கு உண்மையா இருக்கணும், அப்படிதானே? பிள்ளைங்க பெற்றோருக்கு உண்மையா இருக்கணும். அநேக குடும்பங்கள்ல பிரிவினை நாவி, உண்மை தன்மை இல்லை. ஆனா அவங்க நல்லா படிச்சவங்க, அவங்க ஒவ்வொரு தெருவுக்குள்ள ரொம்ப படிச்சவங்க இந்த நாட்கள் பெருகிட்டாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா படிச்சவங்க குறவுதான். ஆனா அந்த காலத்துல ஒரு ஜோர்னா பையன் சொல்லுவாங்க, ஒரு பையன் எடுத்துக்கிட்டு ரொம்ப படிச்சவங்கன்னா தலை நிமிர மாட்டாங்க, அப்படி கீழே தலையை குனிஞ்சிட்டு ஏதோ நான் பார்த்துட்டு என் சின்ன வயசுல ஏன்னா ஏதோ பொம்பளைங்க தான் இப்படி நடப்பாங்களோ போலமா, அப்படி ரொம்ப தலை குனிஞ்சு சாந்தமா நடப்பாங்க. அவங்க பார்த்து அவங்க காலேஜ் ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க, அவங்க அப்படி இருக்கிறாங்க, இந்த ஆபீஸ்ல இருக்கிறாங்க, அவங்க அவ்வளவு தாழ்மை. ஆனா இந்த நாட்கள் பாருங்க, ஒரு 10th தான் ஆள் படிச்சிருக்கோம், இல்ல ஒரு 12th தான் படிச்சிருக்கோம், இல்ல ஒரு டிகிரி தான் முடிச்சிருக்கோம். ஆனா அவங்கள பார்த்தா ஆம்பளை பெண்களை பார்த்தா ஆண்களை மாதிரி அவங்க ஆண்கள் மாதிரி பயணம் தொடங்குறாங்க. அவங்க சவுண்டு சப்தங்களும் வித்தியாசம் மாறிடுது. அந்த ஆண்களை பார்த்தா பயங்கரமான ஆட்கள் ஆயிடுறாங்க. அவங்க தான் இந்த உலகத்திலே நம்ம தான் அடுத்த லெவல்ல இருக்கிற மினிஸ்டர் போல இருக்கிற தோன்றது. பிள்ளை உண்மையான மனிதனுக்கு, சுயநலம் இல்லாத மனிதருக்கு, தேவ பக்தி உள்ள மனிதர்களுக்கு, படித்த மனிதர்களுக்கு எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது. ஆனா சுயநலம் பிடித்தவர்கள், ஆணவம் பிடித்தவர்கள், அக்கிரமம் செய்கிறவங்களுக்கு தான் அவங்க வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க அவங்க நிலைமையை, அவங்க வியாபாரத்தை, அவங்க தொழிலை, அவங்க வேலையை. ஆனா உண்மையான பிள்ளைகள் ஒரு இடத்துல இருந்தாலும் அந்த ஒரு இடத்துலயும் உண்மையாதான் இருக்கிறாங்க. பிள்ளை ஆண்டவர் சொல்றாரு, இரண்டு எஜமான்களுக்கு நீங்க ஊழியம் செய்யவே முடியாது. அதுபோல நீங்க ஒரு புருஷன் அந்த மனைவியா இருந்தாலும் நீங்க ரெண்டு வீட்டுக்கு வேலை செய்ய முடியாது, ஒரு வீட்டு தான் வேலை செய்யும். ஒரு குடும்ப தலைவன் யாருக்கு வேலை செய்யணும்? தன்னுடைய குடும்பத்து, தன்னுடைய மனைவி, பிள்ளைகள். அவன் இன்னொரு இடத்துல போனா அது என்ன ஆபத்து வரும்? தவறு, பாவம். அப்படித்தானே இந்த நாட்கள்ல கணவன் மனைவி அநேக இடங்கள்ல ஒருவருக்கு ஒருவர் ஒரு விட்டு கொடுக்காத தன்மையினால குடும்பத்துல புருஷர்கள் மறைந்தது வேற ஏதாச்சும் பாவங்கள் செய்யறாங்க, வேற வீட்டுக்கு செல்றாங்க, மனைவி வேற இடத்துல தப்பு பண்றாங்க. ஆனா வெளியே தெரிய மாட்டேது பிள்ளை. காரணம், எல்லாரும் 90% நல்லா படிச்ச எஜுகேட்டட், ரொம்ப படிப்பு மேந்தி முன்னால சென்று சென்று என்ன ஆகுதுன்னா, எவிடன்ஸ் இல்லாம தப்பு பண்ணுவது எப்படி? தப்பு யாருக்கு நம்ம தவறு எப்படி எவிடன்ஸ் இல்லாம எப்படி பாவம் பண்ணணும், தப்பு பண்ணணுங்கிறத ஈஸியா அந்த உலகம் கற்றுக் கொடுக்குது.
ஆனா அதை நம்ம கற்றுக்கொள்ள கூடாது தேவ பிள்ளைகளே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற இந்த நாள் தான் நீங்க இதுவரை கேட்டுட்டீங்க, இதுவரை முதல் தடவை தான் கேட்கறீங்க, இல்ல இதுவரை நான் தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தீங்கனாலும் சரி, இது உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு. எந்த காரியத்துக்கும் நீங்க இரண்டு எஜமான்கள் ஆண்டவர் சொல்றது உங்க வாழ்க்கை ஒருவருக்கு தான். ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துக்கு. அவர் யாருன்னா பரிசுத்தர். தேவ பிள்ளைகளே, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப பரிசுத்தமா வாழக்கூடிய எந்த மனுஷனும் ஜீசஸை ஃபாலோ பண்ணுவான். ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நம்ம வணங்குற நம்ம ஆண்டவர் பிள்ளைகள் பரிசுத்தமா வாழணும் ஆண்டவர் பைபிள்ல கற்றுக் கொடுக்கிறாரு. அப்படி பரிசுத்தமா வாழணும் காரணம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம இறந்து போனாலும் பரலோகத்துக்கு போகணும், நரகத்துக்கு இல்ல. நம்ம பாவம் செஞ்சுட்டு இருந்தோம்னா நரகத்துக்கு போவோம். அதே போல இந்த பூமியில எல்லாரும் செய்யறது தானே, எல்லாரும் சிகரெட் குடிக்கிறாங்க, எல்லாரும் போதை பாக்கு போடுறாங்க, எல்லாரும் போதையை பயன்படுத்துறாங்க, ஏதோ ஒரு லெகிரி கடந்து நம்ம சொல்லுவாங்களே, கடந்து தூக்கம் வர மாட்டுது, ஏதோ ஒரு போதையை பட்டாதான் தூக்கம் வருது, ஏதோ ஒரு தவறு செஞ்சாதான் என்னால தூக்கம் வருது. அப்படிப்பட்ட பாவம் செஞ்சுட்டு இருந்தா அதுல இருந்து உடனே வெளியே வரணும் தேவ பிள்ளைகளே. இல்லைன்னா இந்த இரவு இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கீங்களே, நீங்க எந்த நேரம் எந்த இடத்துல இருந்து எந்த நேரத்துல நீங்க கேட்கறீங்க தெரியல. ஆனா இந்த நேரம், அது பகல் இரவா இருந்தாலும் இந்த நேரம் நம்ம இறந்து போனோம்னா நம்ம என்ன செய்யணும், என்ன செய்வோம்? பரலோகம் போக முடியாது, நரகம் தான் போக முடியும். நீங்க கவனமா இருங்க. ஆண்டவர் பிள்ளையா நான் வாழணும், ஏசப்பா பிள்ளையா வாழணும், நான் பரிசுத்தமா வாழணும். இந்த பூமியில நான் நரகத்துக்கு போயிடக்கூடாது, நான் பாவம் செய்யக்கூடாது, நான் செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யக்கூடாது. இந்த உலகத்துல யார் எந்த பாவம் செய்தாலும் நான் பரிசுத்தமா வாழணும்னு நீங்க என்ன உங்க சிந்தனையில என்ன இருந்தா கிறிஸ்துவின் சிந்தை, ஏசப்பாய்க்கு அந்த சிந்தை உங்களோட 100க்கு 100 கிரியை செய்ய தேவ பிள்ளையே. தேவ பிள்ளை, ஒரு நிமிஷம் கூட நீங்க யோசித்து பாருங்க. ஆண்டவர் மட்டும் இந்த உலகத்துல நமக்காக சிலுவையை சுமந்து தன்னுடைய சரீரத்துடைய எல்லா கடைசி சொட்டு ரத்தத்தையும் தண்ணீரை சிந்திட்டார். அது எதுக்கு தெரியுமா? என்னையும் உங்களையும் ரட்சிப்பதற்கு. அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க, உங்க வீடு சார்ந்து இருக்கிறவங்க, சொந்த பந்தங்களை நீங்க யார்கிட்ட பேசினாலும் நீங்க உண்மையை பேசுங்க, பொய் சொல்லாதீங்க. ஒரு மனுஷன் இந்த ஏதாச்சும் ஒரு காரியம் சொல்றோமா நீங்க கீழ்ப்படிங்க. பெற்றோருக்கு பிள்ளைங்க கீழ்ப்படிங்க. மனைவிக்கு புருஷன் கொஞ்ச நாளா அந்த அனுசரிக்கணும்னு சொல்லுவாங்களே, கொஞ்சம் விட்டு கொடுங்க. அது மனைவிகளும் புருஷன் விட்டு கொடுக்குற சுபாவத்தை கொடுங்க. ஏன்னா குடும்பம் என்னது? ஆண்டவருக்கு தந்த குடும்பம் நமக்கு என்னது? ஆலயம் மாதிரி. தேவன் தந்த குடும்பம். இந்த தேவன் தந்த குடும்பத்தை நம்ம அழிக்க கூடாது தேவ பிள்ளை. நம்மள்ட்ட மறைத்து கூட, நம்ம மனைவிக்கு மறைத்து ஒரு புதிய காரியம் நம்ம செய்யக்கூடாது. நம்ம புருஷனுக்கு மறைஞ்சு நான் ஒரு புதிய காரியம் செஞ்சுட்டு இருக்கேன், அது நான் சக்சஸ் ஆன பிறகு சொல்லலாம் அப்படி சொல்லக்கூடாது. நம்ம தொடங்கணும்னு புருஷனுக்கு தெரியணும், நம்ம தொடங்கணும்னா நம்ம காரியம் மனைவிக்கு தெரியணும். ஏன்னா அடுத்த நேரம் நம்ம என்ன இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம், அதுல என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கோம், எல்லாம் எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம், ஏதோ ஒரு புதிய ஒரு காரியம் நம்ம தொடங்கியிருப்போம். ஆனா அதுல பணத்தை செலவு பண்ணது வந்து மனைவிக்கு தெரியாம இருந்து, பிள்ளைகள் தெரியாம இருந்ததுன்னா ஒருவேளை அடுத்த நேரம் நம்முடைய காரியம் என்னன்னு தெரியாது. ஒருவேளை நம்ம மரித்து போயிட்டோம்னு நினைச்சிட்டீங்களா, அடுத்து எத்தனை லட்ச ரூபாய் இதுல லாஸ் ஆகுது நமக்கு தெரியாது. யார் நம்முடைய பணத்தை கொண்டு போவா, யார் ஒருவேளை நம்ம யாருக்கும் கொடுக்க வேண்டி வந்திருக்கோம், அதுவும் பிரச்சனையில வந்து முடியும். அதெல்லாம் கவனமா இருங்க. அதனால மனைவிக்கு தெரியாம புருஷனும், புருஷனுக்கு தெரியாம மனைவியும், ரெண்டு எஜமான்கள் சொன்னோம்ல, நம்ம ஊழியம் செய்யக்கூடாது. மனைவிக்கும் தெரியணும், புருஷனுக்கும் தெரியணும், பிள்ளைகளுடைய காரியம் பெற்றோருக்கும் தெரியணும். அம்மா அப்பா எப்படி தாத்தா பாட்டி ஆச்சிமார்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எல்லாம் ரகசியமா எந்த காரியமும் செய்யக்கூடாது. நம்ம வாழ்க்கையே பரிசுத்த தேவனுக்கு முன்பாக உள்ள வாழ்க்கை அவர் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அவருக்கு தெரியும் நம்ம என்ன செய்யறோம்னு அவருக்கு தெரியும். இந்த பூமிக்கு ஆழத்துல தொலைப்பட்டு உள்ள போய் நின்று நம்ம ஏதாவது பாவம் செஞ்சாலும் அவருக்கு தெரியும். இந்த ரூம்ல இருந்து அந்த ரூம்ல போனா நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க, அந்த ஏரியாக்குள்ள போனா நம்மளை யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க. இல்ல தேவ பிள்ளை, அவர் இரவும் பகலும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக விழித்து பார்த்து கொண்டே இருக்கிறாரு. என்னுடைய பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்னு. ஒரு தாய் தகப்பன் பிள்ளை எங்க போகுது எங்க வருதுன்னு ஒரு 90% நம்ம கண்டுபிடிச்சிடும், அப்படிதானே? ஆனா கூட ஒரு 10% இருக்கு. அது நம்மளால அந்த பிள்ளைகளுக்கு மறைக்கப்பட்ட காரியங்கள் நமக்கு தெரியாது, அந்த பிள்ளைகளுக்கு காரியங்கள். ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி ஆனா நம்ம ஆண்டவருக்கு அப்படி இல்லை. அவருக்கு நமக்கு அவரு தாயும் தகப்பனுமா இருக்கிறாரு. அவருக்கு நம்மளுடைய 100க்கு 100 சுபாவங்கள், எப்படி நம்ம ஜென்ம சுபாவம் என்ன, நம்முடைய எல்லா காரியங்கள், நம்ம எதெல்லாம் மறைப்போம் எதெல்லாம் மறைக்க மாட்டோம் எல்லாம் அவருக்கு தெரியும். ஏன்னா அவரு நம்முடைய தாய் தகப்பனுக்கும் ஆண்டவரா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. நமக்கும் ஆண்டவரா இருக்கிறாரு, நம்முடைய சந்ததிகளுக்கும் ஆண்டவரா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த தலைமுறைக்கும் உள்ள இந்த தகப்பன்ட நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்கறது உண்டா, ஆண்டவரே நான் உமக்காக மட்டுமே வாழ வேண்டும் தகப்பனே. இயேசுப்பா, அந்த உலகத்துக்கு நான் கடவுள் பாதி மிருகம் மீதின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் கொஞ்சம் நல்லவன் கொஞ்சம் கெட்டவன், அப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது. ஏன்னா நான் கொஞ்ச நேரம் பண்ணிக்க சுபாவத்தை எடுப்பேன், கொஞ்ச நேரம் மனுஷ சுபாவத்தை எடுப்பேன், கொஞ்ச நேரம் கடவுள் சுபாவத்தை எடுப்பேன். இப்படி எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம மனுஷனா இருந்தா மனுஷனா தான் இருக்கணும். பன்னியா இருந்தா சொல்லுவாங்களே, பன்னிக்க சுபாவம் தான் கம்ப்ளீட்டா இருக்கணும். ஆனா நம்ம தேவ பிள்ளைகள் எப்பொழுதும் பரிசுத்தம். நம்ம ஆண்டவர் யாரு? பரிசுத்தமா வாழ்ந்தவர். அப்ப அவருக்கு பிள்ளைகளா நாமும் பரிசுத்தமா இருக்கணும். அதனாலதான் தேவ வசனம் சொல்லுது, தேவ பிள்ளைகளை இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது. அதனால இந்த உலகத்துக்கு நீங்க ஊழியம் செய்யக்கூடாது, ஆண்டவருக்கு ஊழியம் செய்யுங்க. இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் இருக்கிற எவ்வளவு காலங்களோ அவ்வளவு காலங்களும் உண்மை உள்ள பிள்ளைகளா இருங்க, உத்தம உள்ள பிள்ளைகளா இருங்க, கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளா இருங்க, பொய் சொல்லாதீங்க, களவு செய்யாதீங்க, உங்களுக்கு கிடைச்சது போதுன்னு இருங்க, லஞ்சம் வாங்காதீங்க, ஆண்டவர் பிரியமா செய்யுங்க, குடும்பத்துல உண்மை உத்தமா இருங்க. ஐயோ நான் எதுக்கு அந்த மனுஷன் மட்டும் உண்மை உத்தமா இல்ல, நான் மட்டும் உண்மை உத்தமா இருக்கணுமா? அந்த மனுஷி மட்டும் உண்மை உத்தமா இல்ல, நான் மட்டும் உண்மை உத்தமா இருக்கணுமா? அந்த ஓனர் சரியில்லை, நான் மட்டும் அவங்களுக்கு ஏன் உண்மை உத்தமா இருக்கணும்? தேவ பிள்ளை நம்ம கடவுளுக்கு பயந்தவங்க, கடவுளுக்கு பயந்தவங்க தான் ஏசப்பா பிள்ளைங்க. ஏசப்பா பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு முதலாளிக்கு கீழே வேலை செய்யறோம்னா அதை உண்மையா செய்யணும். அவங்க டெய்லி 100 ரூபாய் தான் சம்பளம் தராங்க, டெய்லி 50 ரூபாய் தான் தராங்க, டெய்லி 500, 1000, 10,000, அது எவ்வளவு உங்களுக்கு சம்பளத்தை பொறுத்து இருக்கு தராங்க. அதுக்கு உண்மையா வேலை செய்யுங்க. அடுத்தவங்க காசு நமக்கு எதுக்கு? தேவ பிள்ளை, தேவ பிள்ளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கீங்க. இதுவரை நீங்க ஏசப்பா பிள்ளையா இல்லாம இருக்கலாம், நீங்க வேற ஏதோ, நீங்க வேற ஆட்களா இருக்கலாம், நீங்க ஒரு கிறிஸ்தவர்களா இல்லாத ஜனங்களா இருக்கலாம். ஆனா இந்த செய்தியை கேட்கிறவங்க 90% கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள். ஏன்னா இந்த சேனலுக்குள்ள வரவங்க யாருமே நிறைய பேர், ரொம்ப பேர் என்னன்னா கிறிஸ்தவங்க கிடையாது, எல்லாமே வேற வேற ஜனங்கள் தான். ஏன்னா அவங்க சொல்ற கிறிஸ்தவ பிள்ளை அடியானுக்கு ஊழியத்தை செய்யற அநேக இடத்துல சொல்ல போகும்போது அடியான் ஒரு கிறிஸ்தவனா இருந்தாலும் நான் போற இடத்துல வேற மார்க்கத்தார் தான் ரொம்ப விரும்பி கேட்கறாங்க. இந்த செய்தியெல்லாம் பாருங்க, யூடியூப் சேனல்ல பண்ணி வெளிநாடுகள்ல இருந்து போன் பண்றாங்க, ப்ரேயர் பண்றோம். தேவ பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, ஏசப்பா பிள்ளை நான் கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு கிறிஸ்துவ மறுதளிக்கிற பிள்ளைகளாக அவர் பாவம் செய்ய சொன்னாரா? இல்லவே இல்லையே.
நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம ஏசப்பா பிள்ளையா மாறிட்டோம். இதுக்கு முன்னால எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தோம், சாக்கடை குண்டில இருந்த மாதிரி மோசமான இடத்துல இருந்தோம். அது நமக்கு அவங்க நிலைமை உங்களுக்கு தான் தெரியும். ஆனா அந்த இடத்துல இருந்து ஏசப்பா எப்படி மீட்டு கொண்டு வந்திருக்காங்க பாத்தீங்களா? ஆண்டவர் மீட்டு கொண்டு வரும்போது நம்ம எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா, ஆண்டவர் மாதிரி பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஆண்டவரை நம்ம ஃபாலோ பண்றவங்க பரிசுத்தமா வாழணும். நம்ம வாயில பரிசுத்தம், கண்கள்ல பரிசுத்தம், நம்ம கையில பரிசுத்தம், கால்கள்ல பரிசுத்தம். தேவையில்லாத இடத்துல போகக்கூடாது, தேவையில்லாத காரியத்தை கையை கொண்டு செய்யக்கூடாது, கண்ணை கொண்டு அசுத்தமான காரியத்தை பார்க்க கூடாது, சரீரத்தை சுத்தமா வைத்துக் கொள்ளணும். சுத்தமான குளிக்கிறதா? குளிச்சு நம்ம சோப்பு போட்டு குளிச்சா நம்ம பாவம் எல்லாம் கழுகப்பட்டுருமா? இல்ல தேவ பிள்ளை, நம்ம பரிசுத்தமா வாழணும்னா நம்ம சிந்தனையில் உள்ள பாவம் கழுவப்படணும்னா ஏசப்பாட்ட போய் ஆண்டவர் சமூகத்துல கீழ்ப்படிந்து ஜெபிக்கணும். அப்போ ஆண்டவர் என்ன செய்யறாரு? ஆண்டவர் இந்த உலகத்தின் பிள்ளைகளா அல்ல, பரிசுத்த பிள்ளையாக ஏசப்பா பிள்ளையா மாற்றுறாரு. அப்ப நம்ம இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டாம், ஒரே எஜமான் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனில இருந்து நீங்க இதுவரை இரண்டு எஜமான்கள் ஊழியம் செய்யற பாவக்கிரியைகளா வேற ஏதாச்சும் சம்பவங்களா எது செஞ்சு கொண்டிருந்தாலும் அதை விட்டு இனி தேவனுக்கு மட்டும்தான் உண்மையா இருப்பேன், உத்தமமா இருப்பேன், நான் நல்ல ஒரு பெஸ்ட் கிறிஸ்டியானிட்டியா ஒரு கிறிஸ்தவனா இருப்பேன், வாழுவேன்னு சொல்லி நீங்க ஒரு பொருத்தினோடு இருங்க. ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களோடு பேசுவாரு. உங்களோட ஆண்டு பேசி உங்களை மனம் திரும்பி அவருக்கு ஏற்ற பிள்ளையாக மாற்றுவார். சரியா? ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. எங்கள் பரிசுத்த தகப்பனே, எந்த ஊழியக்காரனும் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது. அப்படி ஒருவனை பகைத்து மற்றவனை செய்தால் ஒருவனை பகைத்து மற்றவனை அவன் சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாதுன்னு சொல்லியிருக்கேப்பா. ஏசப்பா, இந்த அருமையான வேளையிலும் ஒருவனை பற்றுவான் சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே, இரண்டு எஜமான்களுக்கு இந்த தேவ பிள்ளைகள் ஊழியம் செய்யாதபடி உமக்கு மட்டும் உமக்கு பிரியமான காரியங்களை செய்து வாழ உதவி செய்யுங்க, உமக்கு கீழ்ப்படிய உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகள், ஆண்டவர் வேலை செய்கிறவங்க, இவங்க எந்த இடத்துல என்னென்ன செய்து கொண்டிருந்தாலும் அந்த இடத்துல உண்மை உத்தமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஒருவரை பகைத்து மற்றவர்களுக்கு காரியங்களை எதுவும் செய்யாதபடி காத்துக்கொள்வீரா ராஜா. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே இந்த தேவ பிள்ளைகள் உமக்கு பயப்படுற பயத்தினால் நிரப்புவீராகப்பா. எசப்பா, எந்த ஊழியக்காரனும் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது. அப்படி ஒருவனை பகைத்து அந்த ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான் சொன்னீரப்பா. இந்த தேவ பிள்ளைகள் ஒருவரை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணாதபடி உமக்கு பயந்து வாழ செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக வாழ செய்யுங்க, பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக காத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, இவங்க எந்த காரியத்தில், பாவ காரியத்தில், சாப காரியத்தில், வியாதிகளில், போராட்டத்தில், ஆண்டவர் பிசாசின் உபத்திரவத்தில் எதிலும் மாட்டி இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஜெபித்து விடுதலையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, மனுஷனை நோக்கி பார்த்து ஆண்டவரே விழுந்து போகாதபடி, பிசாசின் கிரியைகளுக்கு பார்த்து விழுந்து போகாதபடி உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவரே விடுதலை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, மேன்மையை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே உம்முடைய பலனை தரித்துக் கொள்ள கிருபை செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.